Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு கேக் தான். இது வந்து நம்ம எக் இல்லாமல் நம்ம செய்ய போகிறோம். இது உண்மையிலேயே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எக்கு போட்டால் தான் நல்லா சாஃப்ட்டுன்னு கிடையாது. ஸோ எக் இல்லாமலே நம்ம சாஃப்டாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம எந்த கப்பில் வந்து நம்ம கேக் செய்கிறோமோ அந்த கப்பில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் நெய், நெய்னா விட்டுக்குங்க, இல்லை எண்ணெய்னா விட்டுங்க, நெய் விடுங்க. ஸோ நெய் வந்து கொஞ்சம் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக தான் நெய். நல்லா கொஞ்சம் நாலா பக்கமாக ஃபுல்லாக வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடணும். நாலா பக்கம் தடவி வச்சிருங்க. நீங்கள் அகலமான பாத்திரம் இல்லைன்னா கூட இந்த டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி கூட எடுத்துக்கோங்க. நல்லா வந்து மேலே வரைக்கும் சுற்றி நல்லா தடவிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக மைதா மாவு, இது கொஞ்சமாக மைதா மாவு, இது வந்து கொஞ்சம் நல்லா பரவுன மாதிரி போட்டு விடுங்க. கொஞ்சம் சுற்றி வந்து நம்ம அந்த மைதா மாவை நம்ம சுற்றி போட்டுட்டோம். இது ஒரு பக்கம் எட்டு எடுத்து வச்சிடலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப்பு ரவை, வறுத்த ரவைனா வறுக்காத ரவைனா எந்த ரவை இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் ஒரு கப்பு நம்ம எடுத்துக்கணும். நான் எந்த மெஷர்மெண்ட்டில் சொல்கிறேனோ அதே மெஷர்மெண்ட்டில் தான் எல்லா எல்லா மெஷர்மெண்ட்லையும் எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிட்டோம். அதே கப்பில் வந்து நான் முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இது கூட வந்து மூணு ஏலக்காய். இது நல்லா வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பவுட்ராக நல்லா அரைக்கணும். நம்ம சர்க்கரை வந்து நம்ம பவுட்ரு பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக பவுட்ரு பண்ணால் பண்ணணும். திரி திரியெல்லாம் இருக்கக்கூடாது. நான் இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை நான் வந்து ரவையும் சர்க்கரையும் ஏலக்காவும் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா வந்து பவுட்ராக ரொம்ப நைஸாக இருக்கணும். இது ஒரு நான் வந்து மிக்ஸ் மிக்சிங் பவுலில் நான் மாற்றிக்கிறேன். ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வந்து இந்த அரைச்ச பவுடரை நம்ம அதில் வந்து கொட்டிடலாம். மிக்சி ஜாரில் வந்து எக்ஸ்ட்ராஸாக இருக்கும். அது நல்லா வந்து ஃபுல்லாக வழித்து எக்ஸ்ட்ராஸ் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வழிச்சிட்டு அதில் போட்டுடலாம். எந்த கப்பில் நம்ம மெஷர்மெண்ட் சொல்கிறோமோ அதே மெஷர்மெண்ட்டு எல்லா மெஷர்மெண்ட்டும் அதே மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த அரை ஸ்பூனில் வந்து நம்ம பேக்கிங் பவுட்ரு போடுறேன். இன்னொரு அரை ஸ்பூன் வந்து நான் பேக்கிங் சோடா போடுறேன். ரொம்ப போட்டுறாதீங்க, ஒரு ஹாஃப் ஹாஃப் ஸ்பூன்லாம் இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அரை அரை கப்பு வந்து நான் கோல்டு வின்னர் எடுத்துக்கிறேன். ஸோ சுத்தமான எண்ணெயாக எடுத்துக்கோங்க. எது மிக்சிங் இல்லாமல் எண்ணெய் எடுத்துக்கணும். ஒரு அரை கப்பு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கப்பு வந்து காய்ச்சின ஆற வச்ச பால், அது ஒரு கப்பு நம்ம ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து சில்லுன்னு ஆறுதாக இருக்கணும். கொஞ்சம் சூடெல்லாம் ஊற்றிடாதீங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சமாக வந்து நான் ஒரு கால் கப்பு பால் ஊற்றுறேன். கொஞ்சமாக ஒரு கால் கப்பு இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இது கூட கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸு. அவ்வளோதான். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது வந்து நம்ம எட்டை எடுத்து வச்சிடலாம். ஒரு அகலமான கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இது கீழே வந்து நான் பிளேட் மாதிரி வைக்கிறேன். கொஞ்சம் ஹைட்டாக தூக்கி வைக்கிற மாதிரி. இது நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகணும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மைதா மாவு எண்ணெயும் போட்டு ஒரு பவுலில் நம்ம வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணதை வந்து நம்ம கேக்கு மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா அதில் வந்து நம்ம இதில் போட்டுடலாம். நம்ம ஊற்றும் போது ஒரு பாதி அளவுக்கு தான் நம்ம ஊற்றணும். ஸோ நம்ம கேக் வந்து நம்ம பண்ணும்போது கொஞ்சம் நல்லா உப்பிட்டு வரும். ஸோ அதுக்கு கொஞ்சம் கேப் கொடுக்கணும் நம்ம. இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் லைட்டாக தட்டி விட்டுருங்க. ஏன்னா வந்து அங்கங்கே கொஞ்சம் ஏர் பபிள்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து நான் அந்த இடத்துல வந்து ஃபில்லிங்காக இருக்காது. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். நம்ம பேன் சூடாயிடுச்சா நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் ஹீட் ஆயிடுச்சான்ட்டு. இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் புகை வர மாதிரி ஹீட்டாக இருக்கணும். நம்ம இதை வச்சிடலாம். இப்படியே இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு நாற்பது நிமிஷம் ஆகணும் இதோட டைமிங் வந்து. ஸோ அதனால் ஒரு நாற்பது நிமிஷம் கழித்து நம்ம இதை பார்த்துக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம உள்ளே கொஞ்சம் நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கறதுக்கு ஒரு ஸ்டிக் மாதிரி எதுனா வச்சு கூட பார்த்துக்குங்க. வந்து நம்ம கையில் வந்து ஒட்டவே இல்லை. ஸோ இது வந்து நல்லாவே வெந்திருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆற விடலாம். ஆற விட்டுட்டு நம்ம ஒரு வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் வித விதன்னு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வந்து தட்டி விட்டுருங்க. நல்லா தட்டி விட்டுட்டா நம்ம ஆல்ரெடி நெய்யெல்லாம் தடவி இருக்கோம். ஸோ அதனால வந்துடும். நல்லா தொட்டாலே நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வந்து நம்ம ஸ்லேஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லாவே சூப்பராக இருந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவே இருக்குது, பஞ்சு மாதிரி. இது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ எக் இல்லாமல் நான் வந்து நம்ம கேக் செஞ்சுருக்கோம். நல்லா கட் பண்ணி வச்சாச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்குது. உள்ளேயும் நல்லாவே வந்திருக்கு, பஞ்சு போலையும் இருக்குது. ஸோ என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.